Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
முன்னாள் எம்பியாகவும் எம்எல்ஏவாகவும் இருந்தவர் ஆத்திரத்தில் வேட்டியை மடித்துக் கொண்டு பொதுமக்களை தாக்கிய அதிர்ச்சி காட்சிகள்தான் இவை. சேலம் அழகாபுரம் பகுதியில் வசித்து வருபவர் அர்ஜுனன். இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்து வந்த இவர் அந்த வேலையை ராஜினாமா செய்து அரசியலில் நுழைந்தார். 1980ஆம் ஆண்டு தருமபுரி லோக்சபா தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட இவர் வெற்றி பெற்று எம்பியாக பதவி வகித்தார். அதன் பிறகு திமுகவில் இருந்து விலகிய இவர் அதிமுகவில் இணைந்தார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அணி சார்பில் 1989ஆம் ஆண்டில் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். இதனையடுத்து 1991ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வீரபாண்டி சட்டசபை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வரும் அர்ஜுனன் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் அருகே உள்ள சுங்கச்சாவடி அருகே இரவில் காரில் சென்றபோது தலைமை காவலர் ஒருவருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அர்ஜுனன் தலைமை காவலரை காலால் எட்டி உதைத்தது சர்ச்சையாக வெடித்தது. இதனையடுத்து அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள காமனேரி பகுதியில் சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. அதே பகுதியில் அர்ஜுனனுக்கு சொந்தமான நிலம் உள்ளது. கடந்த 3ஆம் தேதியன்று அந்த பகுதிக்கு சென்ற அர்ஜுனன் தனது நிலம் பாதிக்காத அளவில் 15 வீடுகள் உள்ள பகுதியில் வேண்டுமானால் சாலை பணியை மேற்கொள்ளுங்கள் என அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த குடியிருப்பு வாசிகளுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அர்ஜுனன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு வாக்குவாதம் செய்த சரோஜா என்ற பெண்ணை தாக்க முயன்றார். பின்னர் அந்த பகுதியில் கிடந்த குச்சியை எடுத்த அர்ஜுனன் சரோஜாவையும் அவரது மகன் சக்தியையும் தாக்கினார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. மேலும் அர்ஜுனன் அருகே கிடந்த கட்டையை கையில் எடுக்க அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானம் செய்தனர்.
இதில் காயமடைந்த சரோஜா மற்றும் அவரது மகன் சக்தி ஆகிய இருவரும் ஓமலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்தவர்கள் அளித்த புகாரின் பேரில் மேச்சேரி போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் முன்னாள் எம்பியாகவும் எம்எல்ஏவாகவும் இருந்தவர் பொதுமக்களை தாக்கிய வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ரமேஷ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.